அத்யந்த துக்க நிவிருத்தையா கிருத கிருத்தியதா. சங்கிய தர்ஷனத்தில் வந்து ஆறாவது அத்தியாயத்தில் வரக்கூடிய ஒரு சூத்திரம் இது, அஞ்சாவது சூத்திரம். கபிலர் என்ன சொல்கிறாருன்னா, கிருத கிருத்தியதா. கிருத கிருத்தியதானா என்ன அர்த்தம் சான்ஸ்கிரிட்டில்? கிருத காரியதா. எந்த வேலை செய்யறதுக்காக நான் வந்திருக்கேனோ அந்த வேலை முடிந்து விட்டது, அந்த வேலை வந்து வெற்றிகரமாக முடிந்து விட்டது, அதுக்கு பேர் தான் கிருத கிருத்தியதான்னு அர்த்தம். அதில் என்ன சொல்கிறாருன்னா, அத்தியந்த துக்க நிவிருத்தியா, உண்மையான வெற்றி, காரியம் முடிஞ்சிருச்சு, நான் வந்த காரியம் முடிஞ்சிருத்துப்பா அப்படின்னு நம்ம ஃபைனலாக எப்போ சொல்ல முடியும்னா, அத்தியந்த துக்கத்தின் நிவிருத்தி ஆன பிறகே சொல்ல முடியும். அத்தியந்தனா வந்து கடைசி, இதுக்கப்புறம் வேறு துக்கம் கிடையாது, துக்கம் இதுக்கப்புறம் வேறு துக்கம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. லாஸ்ட் ஸ்டேஜ் வரைக்கும் துக்கத்தை முழு முழுசாக அழிச்சிட்டேன், இனிமேல் எனக்கு வாழ்க்கையில் துக்கமே வராது, வர வரத்துக்கான வாய்ப்பே கிடையாது. துக்கத்தின் முக்கியமான காரணம் என்னென்னா பிறப்பு. ஸோ இதுக்கப்புறம் எனக்கு பிறப்பு கிடையாதுங்கிற ஸ்டேஜ் வந்தது தான் வந்து கிருத்த கிருத்தியதா. அந்த ஸ்டேஜ் தான் வந்து வாழ்க்கையின் வெற்றி. நம்ம வாழ்க்கை வாழும்பொழுதே நம்மளுடைய உண்மையான வெற்றி என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருத்த கிருத்தியதா. இனிமே பிறப்பு இல்லை அப்படிங்கிற ஸ்டேஜ் வந்துடுத்து. அந்த ஸ்டேஜ் வந்த பிறகு நமக்கு உள்ளுக்குள்ளே தெரிஞ்சிடும், இந்த ஸ்டேஜ் வந்துடுத்து, இனிமேல் அடுத்த பிறவி எனக்கு இல்லை. இறைவன் உள்ளேன்னு சொல்லிடுவார், நீ என்ன காரியத்துக்காக வந்த, உன்னுடைய துக்கத்தை நிவிருத்தி செய்யறதுக்காக வந்த, உன்னுடைய து துக்கங்கள் நிவிருத்தி ஆயிடுத்து, உன்னுடைய துக்கங்கள் முழுசாக போயிடுத்து, நீ என்னை உணர்ந்து விட்டாய். நான் பரமே பரமேஸ்வரன் வந்து உள்ளுக்குள்ளே சாட்சாத் ஸ்வரூபம், இறைவனுடைய ஸ்வரூபத்தை நம்ம உணர்ந்துட்டோன்னா நமக்கு மோட்சம் கிடைச்சிரும். அப்போ இறைவன் நமக்கு சொல்லுவார், இனிமேல் உனக்கு பிறப்பு இல்லை அப்படின்னு. அந்த ஸ்டேஜ் தான் அத்தியந்த துக்க நிவிருத்தியா. இதுதான் வந்து வாழ்க்கையின் உண்மையான வெற்றி. வாழ்க்கையின் லட்சியத்தை அடைவதே வாழ்க்கையின் வெற்றி. நம்மளுடைய லட்சம் லட்சியம் இன்றைக்கி என்ன இருக்குது? லட்சம் சம்பாதிக்கிறது, கோடி சம்பாதிக்கிறது, எலான் மஸ்க் மாதிரி ஆகிறது, சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் நடத்துறது, சக்ஸஸ்ஃபுல்லாக எப்படி நம்ம நான் எப்படி வந்து ஆஃபீஸர் ரேங்க்லேருந்து எப்படி வந்து டைரக்டர் ரேங்க் போவேன், எப்படி மேனேஜர் ரேங்க் போவேன், எப்படி வந்து சிஇஓ ஆகுவேன், இல்லாட்டி நான் எப்படி ஐஐடிக்குள்ளே போவேன், இதெல்லாம் நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் தான் நினச்சிட்ருக்கோம். இதெல்லாம் சக்ஸஸ் கண்டிப்பாக. ஆனால் அந்த சக்ஸஸ் அடைந்த பிறகு அந்த சக்ஸஸில் நமக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்குமானா கொஞ்சம் பெனிஃபிட் கிடைக்கும், அதான். ஆனால் அந்த சக்ஸஸ் அடைந்த பிறகும் துக்கம் விடாது.
ட்ரம்ப் வந்து பிரசிடெண்ட் அமெரிக்காவாக ஆயிட்டார். ட்ரம்ப் வாழ்க்கையில் போனாலும் இன்னும் துக்கம் இருக்கும். பிரசிடெண்ட் ஆஃப் அமெரிக்கா ஆன பிறகும் துக்கம், பிரசிடெண்ட் ஆஃப் ரஷ்யா புட்டினுக்கும் துக்கம், பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா மோடிக்கும் துக்கம். யா எந்த பதவி அடைஞ்சாலும் சரி, எந்த வாழ்க்கையில் எந்த ஸ்டேஜுக்கு போனாலும் சரி, துக்கம் விடலை. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா அது வெற்றி, உண்மையான வெற்றி கிடையாது ரிஷிகளின் கண்ணோட்டத்தில். இந்த மாதிரி சூத்திரங்கள்லாம் வந்து நார்மல் மனுஷங்களுக்காக கிடையாது, இதெல்லாம் ரிஷிகளுடைய கண்ணோட்டத்துக்கு. நார்மலாக நம்ம வந்து வாழ்க்கை வாழணும்னா இந்த சூத்திரம் தேவையில்லை நமக்கு. எந்த மனிதன் வந்து இறைவனை தேடுதலில் இருக்காரோ அவங்களுக்கு இந்த மனி இந்த இந்த சூத்திரம். ஸோ அதான் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ உண்மையான வெற்றி என்னென்னா ஆத்ம ஆத்மபாவம், ஆத்மபாவ சார்த்தகதா. சார்த்தகதானா சக்ஸஸ். ஆத்மாவின் பாவனையில், ஆத்ம பாவ ஆத்ம பாவனம் வந்து ஆத்மாவின் ஸ்வரூபத்தில் வந்து நம்ம வந்து ஆத்மாவின் ஸ்வரூபத்தை உணர்ந்து விட்டால் அதுதான் வாழ்க்கையுடைய சக்ஸஸ். அந்த ஆத்மாவின் ஸ்வரூபத்தை உணரணும்னா என்ன ஆகும்னா, என்ன பண்ணணும் அந்த ஆத்மாவின் ஸ்வரூபத்தை உணர்வதற்கு? அத்தியந்த துக்க நிவிருத்தி. இப்போ துக்கத்தை நிவிருத்தி செய்யணும். அத்தியந்த துக்க துக்க நிவிருத்தினா இதுக்கப்புறம் துக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற ஸ்டேஜ் அடையணும். அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு விஷயம் சொல்கிறாரு, துக்க ரூப அனாத் அனாத்ம சம்பர்க். எதெல்லாம் அனாத்மாவோ உன் வாழ்க்கையில் அது எல்லாமே துக்கத்தின் ரூபங்கிற விஷயத்த நீ உணரணும் முதல்ல. எதெல்லாம் அனாத்மாவோ, எதெல்லாம் அனாத்மா? என்னுடைய உடல் அனாத்மா. முதல் ஸ்டேஜு, நான் என்னுடைய உடல் அனாத்மா. ஸோ என்னுடைய உடல் துக்கத்தின் சொரூபம். என்னுடைய குடும்பத்தினரின் உடல், மனைவியாக இருந்தாலும் சரி, மகன் மகள், அம்மா அப்பா, மாமனார் மாமியார், என்னுடைய காரு, என்னுடைய பைக்கு, என்னுடைய மொபைல் ஃபோன், என்னுடைய லேப்டாப், என்னுடைய ஐபேடு, என்னுடைய மைக்கு, என்னுடைய லைட்டு, ஃபேனு, காரு, வீடு, பங்களா, பணம், பேங்க் பேலன்ஸ் எல்லாமே வந்து துக்கத்தின் ஸ்வரூபம், அனாத்மா. ஏன்னா அது எல்லாமே அனாத்மா. உடல் அனாத்மா. எப்போல்லாம் வந்து நம்ம அனாத்மாவோட தொடர்பில் இருக்கோமோ அந்த இடத்துல துக்கம் மறைஞ்சிருக்கு, துக்கம் உரு ஒளிஞ்சுன்னு இருக்குங்கிற விஷயத்த முதல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கணும்னா இறை ரிஷிகள் சொல்லிட்டு போயிட்டாங்க, அதை முதல்ல நம்ம உணரணும். ஏன் நம்ம ப்ர பிரசிடெண்ட் ட்ரம்ப் ஆனாலும் சரி, பிரைம் மினிஸ்டர் மோடி ஆனாலும் சரி, ஏன் அவங்களுக்கு வந்து துக்கம் முழுசாக போகலன்னா, ஏன்னா அவங்க அனாத்மா சம்பர்க்கத்தில் இருக்காங்க, அனாத்மா கூட கான்டாக்டில் இருக்காங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஜாஸ்தி அனாத்மாவோட கான்டாக்டில் இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஜாஸ்தி துக்கம் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும். அதற்காக அனாத்மாவோடைய எதெல்லாம் ஜடமோ அதோட கான்டாக்ட் இல்லாமல் இருக்க முடியுமானா முடியாது. ஸோ லிமிட்டடாக வச்சுக்கணும், லிமிட்டட் கான்டாக்ட் வச்சுக்கோ.
வாழ்க்கையில் அனாத்மாவோட கான்டாக்ட் வச்சுக்கோ. கான்டாக்ட் வச்சுருந்தா தான் நம்ம உயிர் வாழ முடியும். இப்போ சாப்பாடு சாப்பிட்றோம், தட்டில் போட்டு <clears throat> சாதம் போட்டு ரைஸ் இது சாம்பார் காய்கறிகள்லாம் சாப்பிட்றோம், கூட்டு பொரியல் அப்பளம் எல்லாம் சாப்பிட்றோம், ஊறுகாய் தொட்டு நல்லா சாப்பிட்றோம், தயிர் சாதம் ரசம் சாதம் சாம்பார் சாதம் சாப்பிட்றோம். அனாத்மா சாப்பாடு அனாத்மா. அப்புறம் சாப்பிட்றது அது அனாத்மாவோட தொடர்பு வச்சா எனக்கு துக்கம் வருதுன்னா அதனால் சாப்பிடாம இருக்கலாமான்னா அப்படி சொல்லலை. ரிஷியோடைய தாத்பரியம் அது கிடையாது. அது அனாத்மான்னு தெரிஞ்சு நீ சாப்பிட்டேன்னா அந்த சாப்பாட்டுக்காக ஜாஸ்தி ஏங்க மாட்டேன். ஒரு நாள் சாப்பாடு கம்மியாயிடுச்சு, இல்லாட்டி ஒரு நாள் சாப்பாட்டில் காரம் அதிகம், உப்பு கம்மி, சர்க்கரை கம்மி, புளிப்பு ஜாஸ்தி, இல்லை துவர்ப்பு ஜாஸ்தி, இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் ஏற்பட்டால் நீ அதற்காக வந்து வீட்டில் மனைவியோட குரோதம் பட மாட்டேன், சாப்பாடு தட்டை தூக்கி எறிய மாட்டேன். அனாத்மா வந்து கார் பிராண்ட் நியூ கார் வாங்கிட்டு வரோம், டீலர் டீலர்ஷிப்லேருந்து காரை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருக்கான். அப்போ வீட்டுக்கு ஓட்டு வரோம், காரில் ஸ்க்ராட்ச் போட்டான் எவனோ ஒருத்தன், அவனுடைய தப்பு தான். பட் இருந்தாலும் நமக்கு என்ன தெரியும்னா அந்த நேரத்தில் அவனை அடித்து கோவப்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் போய் அடித்து இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட மாட்டோம். சரி ஓகே போனால் போகிறது, ஏன்னா இது அனாத்மா. இன்றைக்கி இருக்கிற காரு புது காரு, ரெண்டு வருஷம் கழிச்சு அதே புது கார் நமக்கு சுகம் அளிக்காது. Samsung Galaxy S twenty five ultra release பண்ணால் வாங்கின்னு வரோம், ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ரா சுகம் கிடை கொடுக்குமானா கொடுக்காது. ஏன்னா அது அனாத்மா. ஸோ அனாத்மாலர் எந்த சுகமும் பர்மனெண்ட்டாக கிடைக்காதுங்கிற விஷயம் உணர்ந்த பிறகு நம்ம நமக்குள்ள ஒரு விவேகம் ஏற்படும், ஒரு ஒரு ஞானம் ஏற்படும். அந்த ஞானத்தை பிடிச்சிண்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். சரி, இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஞானம் வந்துடுது. மொபைலில் சுகம் இல்லை, கார் காரில் சுகம் இல்லை, வீட்டில் சுகம் இல்லை. ஓகே, ஒரு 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 ஞானம் வந்த பிறகு அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். அடுத்த ஸ்டேஜ்லேயும் நிறைய அனாத்மாவோட தொடர்பு இருக்கும். இந்த மாதிரி அனாத்மாவோடைய தொடர்பு இருக்கும் பொழுது அந்த தொடர்புனால எனக்கு துக்கம் வருது, இதை விட்டுறணும் இதை விட்டுறணும் இதை விட்டுறணும்னு ஒவ்வொரு ஸ்டேஜாக போய் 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 ஒரு ஸ்டேஜில் வந்து அனாத்மாவோட தொடர்பே இருக்காது. சாப்பாடு சாப்பிட்றது ஜஸ்ட்டு உயிர் வாழறதுக்காக, ஜஸ்ட்டு உயிர் வாழறதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் என் குருநாதர் சொல்லுவார். இருபத்தஞ்சி வருஷமாக நான் வந்து குருநாதர் சமாதி அடையிறதுக்கு முன்னாடி சொல்லுவார், இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக வெறும்னு ஒரு ரெண்டு ரொட்டி இல்லாட்டி மூணு ரொட்டி சாப்பிடுவேன். எப்போ கடை கிடைக்கும் பிச்சை எடுத்து சாப்பிட்றது ரெண்டு ரெண்டு மூணு ரொட்டி கிடைக்கும். அந்த ரெண்டு மூணு ரொட்டியை வந்து ஒரு தால், தால்னா வந்து அந்த இது அதனா பரங்கிக்காய் பூஷணிக்காய் மாதிரி இந்த மாதிரி காய்கறிகள், கொடியில் காய்கறி காய்கறியில் ஒரே ஒரு கூட்டு மாதிரி பண்ணி அதை மட்டும் சாப்பிடுவேன், கொஞ்சமாக உப்பு போட்டு. ஏன்னா வந்து தவம் என்னோட என்னுடைய தவம் ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருந்தது. நான் ஜாஸ்தி சாப்பிட்டா எனக்கு தூக்கம் வந்துடும். ஸோ அதனால் கம்மியாக சாப்பிட்டு, ஸோ அனாத்மாவோட லிமிட்டட் கான்டாக்ட் அந்த ஸ்டேஜுக்கு வந்துடுவோம் நம்மளும்.
இப்போ குருநாதர் வந்து இதில் இருந்தார், மிலிட்ரியில் இருந்தார். மிலிட்ரியில் லடாக் பகுதிகளில் வந்து மைனஸ் டிகிரிஸில் இருக்கும். குருநாதர் சுத்த சைவம், உபாசனை, யோகாபியாசி. ஸோ அவர் வந்து மிலிட்ரியில் தங்கலை, மிலிட்ரி கேம்பஸில் தங்கலை. எங்கே லடாக்கில் மைனஸ் டுவெண்ட்டி மைனஸ் தேர்ட்டியில் கூட வெளியில் தனியாக குடிசையில் வீடு எடுத்துகிட்டு இருந்தார். ஸோ குருநாதருடைய சிஷ்யர்கள் வந்து அவங்க ரொட்டி பண்ணி போடுவாங்க. இந்த மைனஸ் அவ்வளோ டிகிரியில் அந்த ரொட்டியும் கூட்டியும் சாப்பிட்டு இருப்பார் குருநாதர். ஏன்னா அந்த அனாத்மாவுடைய தொடர்பு கம்மியாயிட்டே கம்மியாயிட்டே இருந்து ஒரு ஸ்டேஜில் வந்து ரொம்ப மினிமம் கான்டாக்ட் இருந்தால் போதும். ரொம்ப மினிமம், ஒரே ஒரு கோமணம், ஒரே ஒரு வேஷ்டி, ஒரே ஒரு சட்டை, சட்டை கூட இல்லை. ஏன்னா தவம் செய்யணும், சட்டையெல்லாம் தேவையில்லை. வெளில போகணுன்னா சட்டை தேவை. மிலிட்ரியில் போய் வேலை பார்க்கணுன்னா அன்றைக்கி சட்டை போட்டுக்கிறது, இல்லை வீட்டில் ரூமில் உட்காந்து தவம் செய்கிறது. ஸோ அனாத்மாவோட கான்டாக்ட் கம்ப்ளீட்டாக கம்மியாயிடும். ஏன்? ஏன்னா அனாத்மா அத் துக்க அனாத்ம துக்க துக்க துக்கத்தின் காரணமே அனாத்மா தான். ஆத்மாவோட எப்பெல்லாம் நம்ம டச்சில் இருக்கோமோ அப்போல்லாம் சுகம், அனாத்மாவோட எப்பெல்லாம் டச்சில் இருக்கோமோ அப்போல்லாம் துக்கம் அப்படிங்கிற விஷயத்த ரிஷி சொல்கிறார். ஸோ இந்த துக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 ஒரு ஸ்டேஜில் வந்தால் என்ன ஆகும்னா ஆத்ம பாவனையில் வந்துடும். அப்போ ஸ்ரீகிருஷ்ணர் சொல்கிறார் பாருங்கள் கீதையில், ஆத்மனேவ ஆத்மனி துஷ்டக. அந்த அர்ஜுனன் கேட்குறான், ஒரு யோகி எப்படி நடப்பார், எப்படி பாடு, எப்படி பேசுவார், எப்படி சாப்பிடுவார், எப்படி தூங்குவார்? ஸ்ரீகிருஷ்ணன் சொல்கிறார், எல்லாமே அவர் நார்மலாக, நீ எப்படி தூங்குறியோ அப்படி தான் அவர் தூங்குவார், நீ எப்படி சாப்பிட்றியோ அப்படி தான் அவர் சாப்பிடுவார். ஆனால் ஆத்மனேவ ஆத்மனி துஷ்டக, அவர் தன்னுடைய ஆத்மாவிற்குள்ள சந்தோஷமாக இருப்பார். வெளியிலேருந்து எந்த ஒரு தேவையும் இல்லை. சரி, சாப்பாடு கிடைக்குதா சாப்பிட்றாரு, இது ஏதோ ஒன்று தேவை, அது ப பணம் யாராவது தா தட்சிணை கொடுக்குறாங்க, சரிப்பா வாங்கிக்கிறார். கேட்டு வாங்குறது கிடையாது. இப்போ எங்கள் குருநாதர்கிட்ட போனீங்கன்னா கேட்டு பணம் நம்ம தானம் கொடுக்குறோம், ஒரு ரூபா கொடுத்தாலும் ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும் வாங்கிப்பார். ஜென்ரலாக சொல்கிறேன், கேட்டு வாங்குறது கிடையாது. இந்த சிட்டு சிட்டு போட்டு வரவனுக்கெலாம் வந்து ஆசிரமத்துக்குள்ளே கேட்டுக்கு வரணும்னா அஞ்சு ரூபா, கேட்டுக்குள்ளே வரணும் அஞ்சு ரூபா, தங்கறதுக்கு பதினஞ்சு டே தினசரி டோக்கன் நூறுரூவா, ஒரு வேளை சாப்பாட்டுக்கு பத்து ரூபா டோக்கன். ஆ பத்து ரூபா தான் டோ பத்து ரூபா தான் சாப்பாடா? மீல்ஸ் பத்து ரூபா உங்கள் ஆசிரமத்தில் ரொம்ப சீப்பாக இருக்கே. பத்து ரூபா டோக்கன் அடிக்கிறதெல்லாம் கிடையாது, ஃப்ரீ. ஏன்னா அந்த ஸ்டேஜுக்கு போன பிறகு தெரியும், எனக்கு என்ன இருக்கோ அதை நான் பகிர்ந்து சாப்பிட்றேன். குருநாதர் ஆசிரமத்தில் தானம் கொடுக்குறாங்க, அவரும் அதே சாப்பாடு சாப்பிட்றாரு. என்ன சமைக்க சொல்கிறாரு, அன்றைக்கி தேவையான சாப்பாட்டுக்கு பணம் இருக்குது, ப பணம் சமைக்க சமைக்க சொல்கிறாரு. யாரெல்லாம் வராங்களோ அவங்கெல்லாம் சீடர்களுக்கு சாப்பாடு ஃப்ரீ. இருக்கிறதுக்கு இடம் இவ்வளோ இருக்குப்பா, இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க தங்கிக்கோங்க, இவ்வளோ ஓப்பனாக இருக்குது தங்கிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ அதில் வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கிடையாது, பணத்துக்கு இந்த இந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாத அந்த ஸ்டேஜுக்கு போயிடுவோம். ஸோ இப்படி போனால் தான் அப்போ என்ன ஆகும்னா நம்ம ஆத்ம பாவனையில் வந்துடும். ஆத்ம பாவனையில் வந்த உடனேவே நம்மளுடைய ஆத்மா, நம்ம ஜீவாத்மா, இந்த இந்த உலகம் ஜடம், என்னுடைய உடல் ஜடம், நான் ஜீவாத்மா அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்த பிறகு அந்த யோகி வந்து இன்னும் தவம் ஜாஸ்தி செஞ்ச பிறகு இறைவனை உணர்ந்துருவார். இறைவன் வந்து பரம ஆத்மா, நம்ம ஜீவ ஆத்மா. ஸோ அப்போ அந்த ஸ்டேஜுக்கு போனால் தான் கிருத்த கிருத்தியதா, அதுதான் உண்மையான சக்ஸஸ். இல்லாட்டி முப்பது மாடி நாற்பது மாடி வீடு கட்டி ஒரே ஒரு குடும்பம் இருக்காங்க, அம்பானி ஃபேமிலி, ஒரு குடும்பத்துக்கு நாற்பது மாடியா முப்பது மாடி வீடு, அப்படி இருந்தும் சந்தோஷம் இல்லை. ஏன்? ஏன்னா பேசிக் ஃபண்டமெண்டல் என்ன? கிருத்த கிருத்தியதா, சக்ஸஸ். உன்னுடைய உன்னுடைய மனசில் திருப்தி வராது. சக்ஸஸ்ங்கிற நான் தான் என் உலகத்திலே பணக்காரன்னு அந்த பொசிஷன் அடைந்த அடைஞ்ச பிறகும் நீ இன்னும் தேடுவ. நூறு பில்லியன்லேருந்து இப்போ முன்னாடி பில்கேட்ஸ் இருந்தால் நூறு பில்லியன், நூற்றி ஐம்பது பில்லியன், இப்போ எலான் மஸ்க் நானூறு பில்லியன். அப்பையும் என்ன சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு ட்ரில்லியனர் இன் the world. அப்புறம் இன்றைக்கி எலான் மஸ்க்கு, நாளைக்கு வேறு ஏதோ ஒரு கம்பெனியோட ஓனர் வந்து அவனை தோக்கடிப்பான். முன்னாடி ஜெஃப் பெசோஸ் இருந்தார், அப்புறம் வேறு யாரோ வேறு யாரோ, இப்போ எலான் மஸ்க்கு, நாளைக்கு வேறு எவனோ வந்துடுவான். அப்போ துக்கம், ஓஹோ நான் செகண்ட் பொசிஷன் வந்துட்டேன், நான் தேர்ட் பொசிஷன் வந்துட்டேன், என்னுடைய பணம் போயிடுச்சு, என் கம்பெனி எரிஞ்சிடுச்சு, ஸ்பேஸ் எக்ஸில் இந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அந்த மாதிரி அதில் கவலை. வெற்றி, அந்த அந்த முழுமையான வெற்றி கிருத்த கிருத்தியத்தா சாட்டிஸ்ஃபேக்ஷனே வராது. ஏன்னா அனாத்மா, ஆத்ம பாவனை இல்லை. ஸோ அதனால தான் என்ன சொல்கிறார் ரிஷி, ஆத்ம பாவனைக்குள்ளே போகணுன்னா நீ என்ன பண்ணணும், எதெல்லாம் ஆத்மாவை உன்னை காட்டி உன்னுடைய ஆத்மா இதுதான் அப்படிங்கிற விஷயத்தை காட்டி கொடுக்கிறதோ அந்த விஷயங்களை நீ செய்யணும் வாழ்க்கையில். என்னெல்லாம் செய்யணும்? நான் சொல்கிறேன், என் வீடியோவில் சொன்ன மாதிரி தினசரி தவம் செய்யணும், உட்கார்ந்து யோசிக்கணும், நீ யார், நீ ஜீவாத்மா, இந்த உலகத்தை படைச்சது யார். இந்த உலகத்தில் வந்து இப்போ இந்த இந்த நோட் புக் இருக்குது பாருங்கள், இந்த நோட் புக்கில் இருக்கிற பேப்பரை கூட யாராவது படைச்சாதான் அந்த பேப்பர் பேப்பரை உருவாக்கணும். நோட் புக்கில் இருக்கிற பேப்பரை கூட உருவாக்கணும். ஒரு பேப்பரை கூட உருவாக்கணும்னு அந்த உலகத்தை வந்து உருவாக்குற யாரோ இருக்கணும். ஸோ அந்த எப்பொழுதுமே கிரியேட்டர் is a ஆத்மா, கிரியேஷன் is அனாத்மா. உருவாக்கப்பட்டவை வந்து அனாத்மா, உருவா உருவாக்கியவர் வந்து ஆத்மா. ஸோ அந்த ஆத்மாவை தேடணும், அது ஜீவ், அது பரமாத்மா. அந்த பரமாத்மா எங்கே இருக்கார்? வேதத்தில். ஸோ வேத வேத மார்க்கத்தில் அஷ்டாங்க யோகம், இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ டிசையர்ஸை கண்ட்ரோல் பண்ணி, இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணி, பிரம்மச்சாரியத்தை மெயின்டைன் பண்ணி, தினசரி இறைவனுடைய நாம ஜபம் எடுத்து நாம ஜபம் பாடி, இல்லை நாம நாமஸ்மரணம் பண்ணி, அக்னிஹோத்திரம் பண்ணி, அஷ்டாங்க யோகாபியாசம் பண்ணி, ஆச்சாரியருக்கு சேவை பண்ணி, இந்த மாதிரி பண்ணி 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 ஒரு ஸ்டேஜில் நமக்கு அனாத்மாவோட டச்சு விட்டு போயிடும், கம்மியாயிடும், ரொம்ப ஜாஸ்தி கம்மியாயிடும். அப்போ நம்மளுடைய ஆத்ம பாவனை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். என்னுடைய உடலை வந்து நான் பொருட்படுத்தவே இல்லை. என்னுடைய உடலோட நான் நல்லா அப்படியே தலைவாரி ரொம்ப அழகாக இருக்கணும். இப்போ நான் கூட தினசரி ஷேவ் பண்ணுவேன், தினசரி ஷேவ் பண்ணுவேன். <clears throat> உடலை அழகாக வச்சுக்கணுங்கிறதுக்காக கிடையாது. ஏன்னா முடி வளர்ந்தா எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு ஷே ஷேவ் பண்ணுவேன். பட் அழகாக ஆக்கணும், நான் அழகாக ட்ரிம்மாக இருக்கணும், ஸ்லிம்மாக இருக்கணும், என்னுடைய உடலை பாதுகா உடல் பாதுகாக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் அழகாக நான் வந்து மற்றவனுக்கு அழகாக தெரியணுங்கிறதுக்காக நான் என்னுடைய உடலை வந்து நான் பேணி காக்கலை.
இது என்னுடைய எக்ஸாம்பிள், நான் பெரிய மேதாவின்னு சொல்ல, ஜட் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த மாதிரி இப்போ உடலை பார்க்கல, பட் வேறு விஷயத்தில் அட்ராக்ஷன் இருக்குது, பேங்க் பேலன்ஸில் அட்ராக்ஷன் இருக்குது, பொசிஷனில், கம்பெனியில் பொசிஷனில் அட்ராக்ஷன் இருக்குது. நாலு வருஷம் அஞ்சு வருஷம் முன்னாடி நான் ஒரு கம்பெனி, அந்த ஏன்னா இப்போ இருக்கிற கம்பெனியில் பெரிய பொசிஷனில் இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் என்னை இறக்கிட்டான் பெரிய பொசிஷன்லேருந்து. இப்போ இறக்கினோடனே மனசுக்குள்ளே ஒரு துக்கம் வந்தது, கண்டிப்பாக வந்தது. வேத வழியில் இருந்து இருக்கும்பொழுதும் வந்தது. அப்போ நான் யோசித்தேன், எனக்கே துக்கம் வருது. அப்போ நான் வந்து அப்போல்லாம் நான் வேத பிரச்சாரம் சேனல்ஸ் ஆரம்பிக்கல. ஸோ அப்போ நான் யோசித்தேன், என்ன யோசித்தேன்னா, நான் நான் பேசுகிறது ஒன்று, ரியாலிட்டியில் வேறு. ஸோ அப்போ இன்னும் ஜாஸ்தி அனாத்ம தொடர்பு இருக்குது, பொசிஷனுடைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. டைரக்டராக இருந்தேன், மேனேஜர் ஆகிட்டேன். சில பேர் மேனேஜராக இருந்து கீழே ஆஃபீஸராக மாறிடுவான். இந்த மாதிரிலாம் நடக்கும் கம்பெனியில், கார்ப்பரேட்டில் நடக்கும். ஸோ நாளைக்கு என்னுடைய வேலை போயிடுச்சு, வேறு எதாவது ஆகிடுச்சுன்னா நம்ம உடனே வந்து இடிஞ்சு விழுந்துருவோம். ஏன்னா அனாத்மத்துடைய தொடர்பு, ஆத்ம பாவனை இல்லை, இறைவன் மேலே நம்பிக்கை இல்லை, இறைவன் தான் ஆத்மா பரமாத்மானுங்கிற நம்பிக்கை இல்லை, இறைவன் மேலே பக்தி கிடையாது. ஸோ இதுதான் எங்கள் ரிஷி சொல்கிறாரு, அத்தியந்த துக்க நிவிருத்தியா கிருத கிருத்தியதா. இதுதான் சக்ஸஸ். உண்மையான சக்ஸஸ் என்ன? துக்கதி அத்தியந்த துக்க நிவிருத்தி, அனாத்மாவுடைய தொடர்பு துக்கம், கம்ப்ளீட் ஜீரோ தொடர்பு ஆஃப் அனாத்மா ஒரு ஸ்டேஜில் வரும். உன்னுடைய உடலோட கூட தொடர்பு விட்டுரும். உடல் வேறு நீ வேறு. எப்படி இந்த இந்த ரூம் கூட நான் உட்காந்துருக்கேனோ, இந்த ரூம் வேறு நான் வேறுன்னு எப்படிங்கிற விஷயத்த நான் உணர்றேனோ, அதே மாதிரி நான் வேறு, என்னுடைய உடல் வேறு, நான் ஜீவாத்மா, என்னுடைய உடல் தனி. என் உடலுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அதாவது என்ன நடந்தாலும் பரவாயில்லனா என்னுடைய உடல் எனக்கு முக்கியம் இல்லை, உடலை ஜஸ்ட் நான் காக்கணும், ஏன்னா நான் உடலுக்குள்ளே இருக்கேன், அவ்வளோதான். இந்த ஸ்டேஜ் வந்துடும். அப்போ அத்தியந்த துக்கத்தின் நிவிருத்தி ஆகும். அப்போ இறைவனை நீ உணர்ந்துருவ, ஆத்ம பாவனையில் வந்துடுவ. நீ ஜீவாத்மா, உனக்குள்ளே இருக்கிற பரமாத்மா உன்னை இந்த உலகத்தை படைக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தில் வந்துடுவ. ஸோ அப்போ தான் உன்னுடைய உண்மையான வெற்றி. மற்றபடி நீ எவ்வளவு தான் வாழ்க்கையில் க்ரோ ஆனாலும் ஏதாவது ஒன்று விட்டக்குறை தொட்டக்குறை இருக்கும். அந்த ஏதாவது ஒரு விஷயத்தில் துக்கம் கொஞ்சமாக ஆரம்பிக்கும், அந்த துக்கம் வளர்ந்துடும். கல்யாணம் பண்ணாலும் துக்கம், கல்யாணம் பண்ணி மூணு மாதம் மூ ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள், அவ்வளோதான். மூணு மாதத்துக்கு அப்புறம் துக்கம் கல்யாணத்துக்கு அப்புறம். வண்டி வாங்கினா just first first service second service வரைக்கும் சுகம், அதுக்கப்புறம் துக்கம். மொபைல் ஃபோன் வாங்கினா அடுத்த மொபைல் மாடல் வர வரைக்கும் சுகம், அதுக்கப்புறம் துக்கம். ப்ரமோஷன் வந்தால் என்னுடைய நெக்ஸ்ட்டு இருக்கிற ஆள் வளராத வரை சுகம், அதுக்கப்புறம் துக்கம். அவன் எனக்கு மேலே வளர்ந்துட்டானா துக்கம். எல்லாத்துலேயும் துக்கம் நமக்கு இருக்குது. ஏன்னா நம்ம அனாத்மாவோட தொடர்பில் இருக்கோம். அதே மாதிரி என்னுடைய குழந்தை, என்னுடைய பொண்ணு, என்னுடைய பையனை என்ன நினைப்பேன், என்னுடைய பீஸ், நம்மளுடைய உண்மையாக நம்மளுடைய பீஸாக நினை பீஸ்னால் நம் நம்மளுடைய பாகமாக நினைக்கிறோம் நம்ம அவங்கள. ஸோ அதனால் என்னுடைய பாகம் என்னுடைய குழந்தை. ஸோ குழந்தைக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா அனா அனாத்மத்தோட அந்த தொடர்பு நமக்கு தெரியாது, புத்தியில் ஏறாது. குழந்தைக்கு எதாவது ஆயிடுச்சு, குழந்தை ஃபெயில் ஆகிட்டா, ஏதோ ஆயிடுச்சு, உடம்பு சரியில்லை, ஏதோ ஆயிடுச்சு, அதிகமாக துக்கம் தாக்கும் நமக்கு. ஏன்னா அனாத்மத்தோடைய தொடர்பு. அதுதான் இங்கே சொல்கிறாரு, உன்னுடைய சக்ஸஸே நீ ஆக முடியல, ஏன்னா இவ்வளோ துக்கத்தில் நீ உனக்கே தெரியாமல் அஜ்ஞானத்தில் துக்கத்தில் இருக்க. ஸோ அதனால் ஆத்ம பாவனைக்கு வா. ஆத்ம பாவத்துக்கு எப்படி வர முடியும்னா சுவாத்தியாய தினசரி தவத்தின் மூலமாக, சுவாத்தியாயம் மூலமாக, ஈஸ்வர் பிரணிதானம் மூலமாக, ஜபத்தின் மூலமாக, அக்னிஹோத்திரத்தின் மூலமாக, ஆச்சாரியரோட தொடர்பு. எப்பொழுதுமே ஆச்சாரியோட கான்டாக்டில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் சொல்லக்கூடிய தினசரி சொல்லக்கூடிய ஞானத்தை கேட்டு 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 நம்ம ஆத்ம பாவலேருந்து அனாத்ம பாவலேருந்து ஆத்ம பாவுக்கு போவோம். அனாத்மானா ஜடம், நான் இல் நான் லிவிங். ஆத்மானா சேத்தனம், லிவிங். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.